ஆரம்பிக்கலாங்களா?
சொந்தமாக கதை எழுதி இயக்காமல் தயாரிப்பாளராக களமிறங்கும் லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தை பாக்கியராஜ் கண்ணன் இயக்குகிறார். இந்த படத்திற்கு பென்ஸ் என்று அட்டகாசமான பெயரை வைத்துள்ளனர். இந்த படத்தின் நாயகன் லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ் நடிக்கிறார். இந்த படத்தின் பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான திரைக்கதையை கொண்டதும் வித்தியாசமான ஆக்ஷன் படமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பூஜையில் உற்சாகத்துடன் ஆக்ஷன் என்று லோகேஷ் கனகராஜ் சொல்ல திமிர்ந்து பார்த்து வீரமாக நடித்த ராகவா லாரன்ஸ். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் ஆரம்பமானது. விரைவில் திரையரங்குகளின் ரசிகர்களை கொண்டாட செய்ய போகிறது. Chithrai One Media நேயர்களுக்காக நான் உங்கள் வினோத் துரைராஜ்.